அவர் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை பேசிய அனைத்துமே பொய்யாக இருக்கிறது, வரலாற்று திரிபாக இருக்கிறது, திட்டமிட்ட அவதூறாக இருக்கிறது. ஆகவே திருமாவளவன் அவர்களுக்கு இந்த பகுதியில் வட தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற அந்த மோதலை போல் இங்கும் ஏற்பட வேண்டும் என்கின்ற ஒரு உள்நோக்கம் இருக்கும் என்றுதான் நாம் நினைக்க தோன்றுகிறது. அப்படி ஒரு நினைவு அவருக்கு இருந்தால் தயவு செய்து அவருடைய நினைவை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த பகுதி, குறிப்பாக இந்த ஆலங்குடி தொகுதிக்குள் இது போன்ற சாதி பிரச்சனைகள், சாதியை வைத்து அடித்துக் கொள்வதை எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் விரும்ப மாட்டார்கள். இதுதான் இங்கு இருக்கின்ற தன்மை. நண்பர்கள் அனைவருக்கும் நமது மேடையின் நல்வணக்கம். நண்பர்களே, நமது மேடையில் இன்று நாம் பேச இருப்பது மிக மிக முக்கியமான, மிக அவசியமான ஒரு கருத்து. நண்பர்களே, இந்த கருத்தை நாம் இங்கே பதிவு செய்வதன் நோக்கம் ஒரு தவறான தகவல் அல்லது தேவையற்ற குழப்பம் இந்த சமூகத்தில், குறிப்பாக பிரச்சனைக்குட்பட்ட அந்த பகுதியில் மேலும் மேலும் பரவக்கூடாது என்கின்ற அடிப்படையில்தான் இந்த கருத்தை நாம் இங்கே பதிவு செய்கின்றோம். நண்பர்களே, பலரும் அறிந்திருக்கின்றீர்கள், புதுக்கோட்டை மாவட்டம் திருவரங்குளம் வட்டம் வடகாடு கிராமத்தில் நேற்றைக்கு முன்தினம் இரு தரப்பிற்கிடையே பிரச்சனை ஏற்பட்டு வாய்த்தகராறாக மாறி, அதன் பிறகு அது கைகலப்பாக மாறி, இறுதியாக அரிவாள் கொண்டு வெட்டி கொள்கின்ற அளவிற்கு அந்த பிரச்சனை வெடித்திருக்கிறது. இந்த பிரச்சனையுடைய ஆணிவேர் எது? குறிப்பாக நேற்றைக்கு முன்தினம் இந்த பிரச்சனைக்கு வித்திட்டது யார்? யார் முதலில் பிரச்சனையை ஆரம்பித்தது? அதன் பிறகு இந்த பிரச்சனை எப்படி தீவிரமடைந்தது? குறிப்பாக இந்த பிரச்சனையால் அதிகம் பாதிக்கப்பட்டது யார் என்பது குறித்தெல்லாம் வேறொரு காணொளியில் நான் விரிவாக விளக்கமாக நிச்சயமாக பேசுவேன். இந்த காணொளியை பொறுத்தளவில், இந்த காணொளியில் நமது மேடை மூலமாக நான் ஒரு சில கருத்துக்களை இந்த சமூகத்தின் முன்பு வைக்க விரும்புகிறேன். குறிப்பாக தமிழகத்தில் இருக்கின்ற அனைத்து ஊடகங்களும், அனைத்து அரசியல் தலைவர்களும், அனைத்து நடுநிலையாளர்களும் தயவு செய்து இந்த காணொளியில் நான் கூறுகின்ற கருத்தை உள்வாங்கி அதன் பிறகு எது சரி எது தவறு என்பதை முடிவு செய்து அந்த கருத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க வேண்டும். காரணம், ஒரு தவறான கருத்து இங்கே பரப்பப்பட்டு வருகிறது. அந்த கருத்து வெளிவந்த பிறகு தேவையற்ற குழப்பமும் பதஷ்டமும் அதிகரித்து வருகிறது. அதை தவிர்ப்பதற்காகத்தான் இந்த காணொளி. இந்த வடகாடு சம்பவம் குறித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் ஒரு காணொளியை நேற்று வெளியிட்டிருக்கிறார். அந்த காணொளியில் அவர் பல கருத்துக்களை கூறியிருக்கிறார். அந்த கருத்தில் வரிக்கு வரி பொய், வரிக்கு வரி வரலாற்றை திரிக்கின்ற முனைப்பு, இவைதான் வெளிப்பிடிக்கிறது. அந்த கருத்தில், அவருடைய கருத்தில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கு, அது யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், இரண்டு தரப்பில் பாதிக்கப்பட்டவர்கள் என்றால் அவர்கள் பாதிக்கப்பட்டவர்கள்தான், அவர்கள் பின்னால் தான் நாம் இருக்க வேண்டும் என்பதில் நமக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்கு இன்னும் நேரம் இருக்கிறது, உரிய விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது, உண்மை நிச்சயமாக வெளிவரும். ஆகவே தவறு செய்தவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். அதுதான் அந்த கிராமத்தில் இருக்கின்ற, அருகில் இருக்கின்ற கிராமத்தில் இருக்கின்ற அனைத்து பெரியவர்களுடைய, நடுநிலையாளர்களுடைய கருத்தாக இருக்கிறது. ஏனென்றால் இந்த வடகாடு உள்ளிட்ட இந்த தானாண்மை நாடு என்று சொல்கின்ற இந்த பகுதியில் இருப்பவர்கள் பொதுவாக இதுவரை சாதி சண்டையில் ஈடுபட்டதாக சரித்திரமே கிடையாது. சிலர் தேவையற்ற கருத்துக்களை பரப்புகிறார்கள். அப்படி ஒருபோதும் இங்கு நடக்காது. இங்கே இவர்கள் குற்றம் சாட்டுகின்ற இவர் திருமாவளவன் அவர்கள் ஆதிக்க சாதியினர் என்று குற்றம் சாட்டுகிறார்களே, அவர்கள் முத்தரைய சமுதாய மக்கள். அவர்கள் இந்த தமிழ்நாட்டில் எந்த இடத்திலாவது ஆதிக்க மனப்பான்மையோடு எந்த பிரச்சனையாவது செய்தார்கள் என்று நாம் அறிந்தவரை இல்லை. இதை நான் ஏதோ ஆதரித்து பேச வேண்டும் என்பதற்காக கூறவில்லை. அப்படி ஒரு சம்பவம் யாருக்காவது இருந்தால், தெரிந்தால் நிச்சயமாக நீங்கள் எனக்கு தெரியப்படுத்தலாம், பொதுவெளியிலும் வெளியிடலாம். நான் அறிந்த வரையில் அப்படி ஒரு சாதி பிரச்சனையில் ஆதிக்க நினைவோடு, ஆதிக்க திமிரோடு சாதி சண்டைகளில் ஈடுபடுபவர்கள் முத்தரையர் மக்கள் அல்ல என்பது என்னுடைய ஆணித்தரமான கருத்து. நிச்சயமாக போராடுவார்கள், சண்டைக்கு செல்வார்கள் என்றால் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு, ஒரு பாதிப்பு வரும் பொழுது அவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர்கள் ஒன்று திரள்வது உண்டு, போராடுவது உண்டு, கொடி பிடிப்பது உண்டு, கோஷம் போடுவது உண்டு. அதெல்லாம் எப்பொழுது என்றால் அவர்களை நோக்கி ஒரு அச்சுறுத்தல் வரும் பொழுது, அவர்களுக்காக ஒரு பா பாதிப்பு வருகிற பொழுது அவர்கள் அதை செய்வார்களே தவிர ஒருபோதும் திருமாவளவன் அவர்கள் குறிப்பிடுகின்ற அந்த ஆதிக்க சாதி என்பது நிச்சயமாக முத்தரையர் சமுதாய மக்களுக்கு பொருந்தவே பொருந்தாது. ஒருபோதும் அதில் அவர்கள் ஈடுபட்டது இல்லை என்பதை நான் கடந்த முப்பது ஆண்டு காலமாக இந்த பொது வாழ்க்கையில் இருக்கிறேன். நானும் அந்த சமூகத்தை சார்ந்தவன் தான். இந்த பகுதியில் இருக்கின்றோம். யார் யாரை வேண்டுமானாலும் விசாரித்துக் கொள்ளலாம். அப்படி ஒரு நிகழ்வை நாங்கள் பார்த்ததே இல்லை. ஆகவே திருமாவளவன் அவர்கள் அவருடைய அரசியலுக்காக இங்கே சாதி சண்டையை இங்கே ஆரம்பித்து வைக்க வேண்டாம் என்பதுதான் நம்முடைய வேண்டுகோள். இப்பொழுது திருமாவளவன் என்ன பேசினார், திருமாவளவன் சொன்ன கருத்துக்களில் என்ன தவறு என்பதை ஆதாரத்தோடு இங்கே நாம் எடுத்து வைக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கின்றது. அவர் பேசிய காணொலியை நாம் பகுதி பகுதியாக இங்கே ஒளிபரப்பி அதற்கு பதில் சொல்வோம். அப்பொழுதுதான் திருமாவளவன் அவர்கள் ஒவ்வொரு நிகழ்விலும் எப்படியெல்லாம் சுயநலமான உண்மைக்கு புறம்பான கருத்துக்களை இங்கே பரப்பி விஷத்தை விதைத்து அரசியல் செய்கிறார் என்பது எல்லோருக்கும் புரியும். ஆகவே திருமாவளவன் அவர்களுடைய ஒவ்வொரு கருத்தாக இந்த காணொலியில் நாம் பார்த்து அதற்கான பதிலை நான் இங்கே பதிவிடுகிறேன். நீங்களே எது சரி தவறு என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள்.
வடகாடு கிராமத்தில் கோவில் திருவிழா நடைபெற்று கொண்டிருக்கிற சூழலில் திடுமென ஆதிதிராவிடர் பகுதிக்குள்ளே நூற்றுக்கணக்கானோர் நுழைந்து மூர்க்கமான தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள். கார், இருசக்கர வண்டிகள், வீடு ஆகியவற்றை கொளுத்தி இருக்கிறார்கள். பனிரெண்டு பேர் இரத்த காயம் பெற்று மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆலங்குடி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தவர்களையும் மருத்துவமனைக்குள்ளே நுழைந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள்.
இப்பொழுது நீங்கள் பார்த்தது திருமாவளவன் அவர்கள் வெளியிட்ட அந்த காணொலியினுடைய ஒரு நிமிடத்திற்கு உள்ளான அந்த பேச்சு. இந்த அளவிலான பேச்சில் அவர் அத்தனை பொய்களை அங்கே அடுக்கியிருக்கிறார். முதல் பொய், திடீரென நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் ஆதிதிராவிடர் காலனிக்குள் புகுந்து தாக்கினார்கள் என்பது. அப்படி ஒரு சம்பவம் அங்கே திடீரென்று நடக்கவில்லை. அங்கே சம்பவம் அங்கே பெட்ரோல் பங்கில் பெட்ரோல் போடும் பொழுது இருவருக்கு இடையே தகராறு ஏற்பட்டு இருக்கிறது. அதன் பிறகு அது கடைத்தெருவில் வைத்து வாய் வார்த்தையாக பிரச்சனையாக இருக்கிறது. அப்பொழுது அந்த பிரச்சனைக்கு உரியவர்கள் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொள்கின்ற ஒரு சூழ்நிலை வந்து அவர்கள் அங்கிருந்து அவர்களை தாக்கிவிட்டு ஆதிதிராவிடர் குடியிருப்பிற்குள் அவர்கள் சென்று விடுகிறார்கள். அப்படி சென்ற பொழுதுதான் அங்கு அடிபட்டவர்கள் அவர்களை தேடிச் சென்று அங்கே பிரச்சனை செய்திருக்கிறார்கள். அப்பொழுதுதான் இந்த பிரச்சனை நடந்திருக்கிறதே தவிர அவர்கள் எடுத்த உடனேயே அந்த குடியிருப்புக்குள் நூறு பேர் இருநூறு பேர் சென்று அங்கே பெரிய தாக்குதலை நடத்தினார்கள் என்று கூறுவது அப்பட்டமான பொய். மேலும் அந்த குடியிருப்பிற்குள் எந்த வாகனமும் எரிக்கப்படவில்லை, எந்த காரும் கொளுத்தப்படவில்லை. அங்கே ஒரு குடிசை எழு எரிந்து இருக்கிறது. அதை யார் கொளுத்தினார், எதற்காக கொளுத்தினார்கள் என்பதெல்லாம் விசாரணையில் தெரிய வரும். அப்பொழுது திருமாவளவன் போன்றவர்கள் நிச்சயமாக வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். ஏனென்றால் அங்கே சண்டை ஏற்பட்டது உண்மை, தாக்குதல் ஒருவர் ஒருவர் தாக்கியது உண்மை. இன்னும் சொல்லப்போனால் திருமாவளவன் வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் அவர் குறிப்பிடுகின்ற அந்த ஆதிக்க சா சாதி என்று சொல்கிறாரே, அந்த சமூகத்தை சேர்ந்த இளைஞர்கள் தான் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், வெட்டுப்பட்டிருக்கிறார்கள், எல்லோரும் மருத்துவமனையில் இருக்கிறார்கள். முதலில் அந்த குறைந்தபட்ச தகவலையாவது அவர் தெரிந்து கொண்டு பேசியிருக்கலாம். இதை விட பெரிய ஒரு பொய்யை சொல்கிறார். ஆலங்குடி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தவர்களை உள்ளே புகுந்து தாக்கினார்கள் என்று. அப்படி ஒரு தகவல் நடந்திருந்தால் ஒட்டு ஒட்டுமொத்த ஊடகங்களிலும் அது வெளிவந்திருக்காதா? அங்கு இருக்கின்ற சிசிடிவி கேமராவில் அது பதிவு செய்யப்பட்டிருக்காதா? இந்நேரம் அந்த மருத்துவமனையினுடைய தலைமை மருத்துவர் அவர் சார்பாக கொடுக்க வேண்டிய புகாரை கொடுத்திருக்க மாட்டாரா? அப்படி என்றால் திருமாவளவன் என்ன சொல்ல வருகிறார்? இங்கே ஸ்டாலின் தலைமையில் நடக்கின்ற அரசு எதையுமே முறையாக செய்யவில்லை என்று கூற வருகிறாரா? அதையாவது அவர் தெளிப்பு வெளிப்படையாக சொல்ல வேண்டும் அல்லவா? அதையும் சொல்ல மாட்டார். அங்கே மட்டும் தோழமை சுட்டி கொள்ளும். ஆனால் பொய்களை அள்ளி விடுவார். அதை நம்பி இங்கே இளைஞர்கள் சண்டையிட்டுக் கொள்வார்கள். எதற்காக இவ்வளவு பெரிய பொய்யை சொல்ல வேண்டும்? இந்த ஒரு நிமிடத்திற்கு உள்ளான இந்த காணொலியில் இத்தனை பொய்களை சொல்கிறார். எடுத்த உடனேயே நூறு இருநூறு பேர் ஆதிதிராவிடர் காலனிக்குள் புகுந்தார்கள் என்பது பொய். அதுபோல் அங்கு இருந்தவர்களெல்லாம் மூர்க்கத்தனமாக எல்லோரையும் தாக்கினார்கள் என்பது பொய். சம்பந்தப்பட்ட சண்டைக்கு வந்தவர்கள் அடித்து கொண்டவர்கள் தான் அடித்து கொண்டு இருந்திருக்கிறார்கள். முதலில் அங்கே ஆயுதங்களை கொண்டு தாக்க ஆரம்பித்ததே அங்கு வந்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் வடகாடு கிராமத்தில் வசிக்கின்ற ஆதிதிராவிடர் பிரிவைச் சேர்ந்த அந்த இளைஞர்கள் முதலில் ஆயுதங்களை அவர்கள் கூட கையில் எடுக்கவில்லை. இந்த முத்தரையர் சமுதாயத்தைச் சேர்ந்த அந்த இளைஞர்கள் கூட கையில் எடுக்கவில்லை. அந்த ஆதிதிராவிடர் காலனியில் நண்பர்களாக விருந்தினர்களாக வருகை தந்தவர்கள், அல்லது இன்னும் சொல்ல போனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று யூகித்து அதற்காக வரவழைக்கப்பட்டவர்கள் தான் முதலில் ஆயுதத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள் என்பது இவர்கள் சொல்கின்ற கருத்தாக இருக்கிறது. இந்த கருத்து எது உண்மை என்று காவல்துறை சொல்லட்டும். நாமும் இது சரி, இது பொய், அல்லது இவர்கள் சொல்வதுதான் உண்மை, அவர்கள் சொல்வதுதான் உண்மை என்றெல்லாம் சொல்லவில்லை. காவல்துறை சொல்லட்டும். அதுவரை காத்திருப்பதுதான் சரியே தவிர திருமாவளவன் இது போன்ற ஒரு கருத்தை நீங்கள் காணொலியாக இங்கே வெளியிட்டு ஒரு பதஷ்டத்தை ஏற்படுத்துவது தவறு. அதன் பிறகு அவர் மிகப்பெரிய இரண்டு பொய்களை அந்த காணொலியில் பதிவு செய்திருக்கிறார். அது குறித்து தான் குறிப்பாக நாம் இந்த காணொலியில் விளக்கியாக வேண்டும். அவர் சொன்ன அந்த இரண்டு பொய்யில் முதலில் அந்த ஒரு பொய்யை பார்ப்போம்.
ஆதிதிராவிடர்கள் தங்கள் பகுதியில் கட்டியிருக்கிற அடைக்கலம் காத்த ஐயனார் கோவில், அதற்கு சொந்தமான இடம் ஆகியவற்றில் தங்களுக்கும் உரிமை இருக்கிறது என்று பத்து ஆண்டுகளுக்கு முன்பு பிரச்சனையை எழுப்பி அந்த இடத்திலே வந்து அவ்வப்போது தகராறுகளை செய்து நீதிமன்றம் வரையில் சென்று அது ஆதிதிராவிடர்களுக்கே உரித்தானது என்ற தீர்ப்பை பெற்ற பிறகும் தொடர்ந்து வன்முறையில் ஈடுபட்டு வருகின்றனர்.
இந்த பகுதியில் திருமாவளவன் அவர்கள் கூறியிருக்கின்ற அந்த கருத்து, ஆதிதிராவிட மக்களுக்கு சொந்தமான அந்த அடைக்கலம் காத்த ஐயனார் அந்த கோவில் மற்றும் அதனை சார்ந்த இடம், இதை அபகரிக்க அங்கு வன்முறையில் ஈடுபட்டார்கள். அதற்காக அவர்கள் கைப்பற்றுவதற்காக திட்டமிட்டு அங்கே கலவரத்தை ஏற்படுத்தினார்கள் என்கின்ற ரீதியில் பேசியிருக்கிறார். அது உண்மையல்ல. மேலும் நீதிமன்றம் அந்த இடம் ஆதிதிராவிட மக்களுக்கே உரியது என்று தீர்ப்பளித்து இருப்பதாக ஒரு பச்சை பொய்யை, எவருமே சொல்ல துணியாத ஒரு பொய்யை அங்கே கூறியிருக்கிறார். உண்மையான நிலவரம் அதுவல்ல. ஆரம்பத்தில் அந்த கோவில் மற்றும் அந்த இடங்கள் சம்பந்தமாக ஒரு பிரச்சனை வந்து அது நீதிமன்றத்திற்கு சென்றது உண்மைதான். அந்த வழக்கு இன்னும் புதுக்கோட்டை உரிமையியல் நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கிறது. எந்த தரப்பிற்கும் சாதகமாக எந்த ஒரு தீர்ப்பும் அங்கே இதுவரை வழங்கப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது நீதிமன்றமே அந்த கோவிலும் இடமும் ஆதிதிராவிட மக்களுக்கு தான் சொந்தம் என்று கூறிவிட்டதென்று திருமாவளவன் அவர்கள் எந்த அடிப்படையில் கூறுகிறார்? அப்படி என்றால் ஒரு நீதிமன்றமே சொல்லியிருக்கிறது என்று இவ்வளவு அனுபவம் வாய்ந்த எங்கும் அறியப்பட்ட ஒரு தலைவர் கூறுகிறார் என்றால் அதை அவர் தெரியாமல் கூறவில்லை. நிச்சயமாக ஏதோ உள்நோக்கத்தோடு தான் கூறியிருக்கிறார். ஏனென்றால் அதையும் சிலர் உண்மை என்று நம்பி எங்களிடம் கோர்ட் ஆர்டர் இருக்கிறது என்று கூட நாளைக்கு அதே பகுதியில் மீண்டும் மீண்டும் கலவரம் வர வாய்ப்பு இருக்கிறது. அதை யோசனை செய்து கூட திருமாவளவன் அவர்கள் கூறியிருக்கலாம். ஆனால் திருமாவளவன் உள்ளிட்ட இந்த கருத்தை நம்புகிறவர்களுக்கு என்னுடைய பதில், அந்த இடம் சம்பந்தமாக எந்த ஒரு நீதிமன்றமும் இந்த நிமிடம் வரை எந்த தீர்ப்பையும் வழங்கவில்லை. ஆனால் அந்த பிரச்சனைக்குரிய இடம் என்பதால் அது வேலியிடப்பட்டு யாருமே பயன்படுத்த முடியாத அளவிற்கு வெகு காலமாக இருந்து வந்தது. அந்த பகுதியில் இருக்கின்ற அண்ணா கைப்பந்து கழகம் என்கின்ற இளைஞர்கள் அந்த இடத்தில் கைப்பந்து பயிற்சியை மேற்கொண்டு வந்தார்கள் சில ஆண்டுகளுக்கு முன்பு. அப்பொழுது அங்கே இருக்கின்ற ஆதிதிராவிட பிரிவைச் சேர்ந்த அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் கூட அங்கு வந்து விளையாடியது உண்டு. ஆனால் இவற்றை பொறுத்து கொள்ளாத சிலர் அவர்களை தூண்டிவிட்டு அது சம்பந்தமாக நீதிமன்றம் சென்ற பொழுது அந்த இடத்தை பயன்படுத்த வேண்டாம், வழக்கு நிலுவையில் இருக்கிறது என்றுதான் நீதிமன்றம் ஒரு உத்தரவை சொன்னது. அதன் அடிப்படையில் தற்பொழுது அந்த இடத்தை யாருமே பயன்படுத்தவில்லை. அந்த வகையில் தான் அந்த இடம் உள்ளது. ஆகவே திருமாவளவன் அவர்கள் திட்டமிட்டு நீதிமன்றத்தையும் இதில் உள்ளிழுத்து இவ்வளவு பெரிய பொய்யை சொல்கிறார் என்றால் நிச்சயமாக இதற்கு பின்னால் ஏதோ சதி இருக்கிறது. ஆகவே அந்த பகுதியில் வாழுகின்ற ஆதிதிராவிட மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது முத்தரையர் சமூக மக்களாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த சமூகத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் சரி, நமக்கு நம்மை பற்றி தெரியும். நமக்குள் ஜாதி பிரச்சனை எப்பொழுதும் வராது, வந்ததும் இல்லை. அவ்வப்போது இது போன்ற பிரச்சனைகள் சில பிரச்சனைகளை காரணமாக ஏற்பட்டால் கூட அதை நாம் பேசி தீர்ப்பது உண்டு. அப்படித்தான் இந்த பிரச்சனையும் தீர்க்கப்படுமே தவிர இது ஒருவரை ஒருவர் வெட்டி கொண்டு பலம் நிரூபித்து இங்கே நாம் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காண எந்த தரப்பும் நினைக்காது. அறிவுள்ளவர்கள் பொதுவாக வன்முறை மூலம் ஒரு பிரச்சனையை தீர்க்கலாம் என்று நம்ப மாட்டார்கள் என்பதுதான் நமது கருத்து. ஆகவே திருமாவளவன் அவர்கள் கூறியது போல இந்த நிமிடம் வரை எந்த நீதிமன்றமும் அந்த இடம் சம்பந்தமாக எந்த தீர்ப்பையும் வழங்கவில்லை. இதுதான் திருமாவளவன் அவர்களுடைய முதல் பொய்க்கு நாம் கொடுக்கின்ற விளக்கம். இப்பொழுது அவர் கூறியிருக்கின்ற அந்த இரண்டாவது பொய்யை பார்ப்போம்.
முத்துமாரியம்மன் திருக்கோவில் தேரோட்டம் நேற்று நடைபெற்றிருக்கிறது. அந்த தேரோட்டத்தில் பங்கேற்று தேரின் தண்டுவடத்தை தொட்டு தேரோட்டத்தை தொடங்கி வைக்கிற பாரம்பரியம் காலம் காலமாக ஆதிதிராவிடர்களுக்கு இருந்து வருகிறது. அவர்கள் போய் தேரின் தண்டு தேரின் வடத்தை தொட்ட பிறகுதான், தேர் வடத்தை தொட்ட பிறகுதான் தேர் அங்கிருந்து அசைந்து வீதிகளுக்கு இழுத்துச் செல்லப்படும். அத்தகைய பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் வகையில் ஆதிதிராவிட சமூகத்தை சார்ந்த சிலர் தேர்வடத்தை தொட்டபோது அங்கே வன்முறையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். சாதியை சொல்லி இழிவுபடுத்தியிருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்துதான் ஆதிதிராவிடர் குடியிருப்புக்குள்ளே புகுந்து தாக்குதல் நடத்தியிருக்கிறார்கள்.
திருமாவளவன் சொன்ன பொய்களிலேயே இந்த பொய்தான் மிக ஆபத்தான, அயோக்கியத்தனமான, வரலாற்றை திரிக்கின்ற ஒரு முயற்சிக்காக சொல்லப்பட்ட பொய். ஏனென்றால் எதற்காக நாம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துகிறோம் என்றால், இங்கே ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறது. ஏற்கனவே இளைஞர்களிடம் புரிதல் இல்லாமல் இது போன்ற சண்டையில் ஈடுபடுகிறார்கள். அப்பேற்பட்ட சூழ்நிலையில் ஒரு பொறுப்பாக பேச வேண்டியவர் இப்படி பொய்யாக பேசிக்கொண்டிருந்தால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? வடகாடு முத்துமாரியம்மன் கோவிலில் தேரோட்டத்திற்கு ஆதி திராவிடர் மக்கள் அவர்களைச் சேர்ந்த ஒருவர் தான் வடத்தை தொட்டு கொடுப்பார். அவர் தொட்டு கொடுத்தால்தான் தேரே நகரும் என்கின்ற அளவிற்கு ஒரு கடைந்தெடுத்த அப்பட்டமான பச்சை பொய்யை திருமாவளவன் இப்படி பொதுவெளியில் பேசுகிறார். இந்த பொய் என்னவாகும்? இதை உண்மை தெரியாத அனைவரும் நம்புவார்கள். ஏனென்றால் சொல்வது திருமாவளவன். இதை நம்பிக்கொண்டு இரு சமூகத்தில் இருக்கின்ற இளைஞர்களும் ஒருவர் ஒருவர் கருத்துக்களை சமூக வலைதளங்களில் போட்டு இதன் காரணமாக ஒரு பிரச்சனை அங்கே எழும். அல்லது அடுத்தடுத்த வருடங்களில் இந்த திருமாவளவன் அவர்களுடைய ஒரு பேச்சை ஒரு பதிவாக வைத்துக்கொண்டு அதே விஷயத்தை மீண்டும் மீண்டும் இங்கே பரப்பி தேவையற்ற குழப்பத்தை இங்கே ஏற்படுத்துவார்கள். ஆக வடகாடு என்பது புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒரு மிகப்பெரிய கிராமம். குறிப்பாக ஆலங்குடி தொகுதிக்குள் ஒரு மிகப்பெரிய கிராமம். அமரர் ஐயா ஏவி அவர்கள் பிறந்து வளர்ந்த மண். அந்த இடத்திற்கென்று மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. அந்த ஊரில் என்றுமே சாதி கலவரங்கள் வந்ததே கிடையாது. இப்பொழுது ஏற்பட்டது போல் சிறு சிறு பிரச்சனைகள் வந்திருக்கலாம். நேற்று முன்தினம் இது யாருமே எதிர்பார்க்காத அளவில் அந்த ஊர் மக்கள் தொகையே கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் இருபதாயிரம் பேர் இருப்பார்கள். அதுபோக அனைவருடைய சொந்த பந்தங்கள்லாம் வந்த நேரத்தில் அன்றைய தேதிக்கு வடகாட்டில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பதாயிரம் மக்களுக்கு மேல் இங்கே இருப்பார்கள். அவ்வளவு பெரிய கூட்டத்தில் சில பிரச்சனைகள் ஏற்பட்டு விரும்பத்தகாத விஷயங்கள் நடந்திருக்கிறது. அதை யார் செய்தார்கள், எதற்காக செய்தார்கள், யார் மீது தவறு என்பதையெல்லாம் காவல்துறை கண்டுபிடிக்கட்டும். யார் தவறு செய்திருந்தாலும் தண்டிக்கட்டும், அதில் நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் திருமாவளவன் எதன் அடிப்படையில் வடகாடு முத்துமாரியம்மன் கோவிலில் ஆதி திராவிடர்கள் வந்து வடம் தொட்டு கொடுத்தால்தான் தேரே நகரும் என்று கூறுகிறாரே, இவருக்கு அந்த தகவலை யார் சொன்னது? இந்த தகவலுக்காக திருமாவளவன் அவர்கள் தயவு செய்து மீண்டும் விளக்கம் கொடுத்து தன்னுடைய தவறை திருத்திக் கொள்ள வேண்டும். இல்லையென்றால் இது தேவையற்ற குழப்பத்தை இன்று மட்டுமல்ல எதிர்காலத்திலும் உருவாக்கும். ஆகவே அவர் உண்மையாகவே அவரை நம்புகின்ற மக்களுக்கு ஏதாவது நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்தால் அவர் தயவு செய்து மீண்டும் ஊடகங்களை சந்தித்து நான் தவறாக சொல்லிவிட்டேன் என்பதை பதிவு செய்ய வேண்டும். அப்படி அவர் செய்ய தவறினால் நிச்சயமாக அவர் மீது தேவையற்ற குழப்பத்தை ஏற்படுத்தி சமூக அமைதியை கெடுக்கிறார் என்பதற்காக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அந்த பகுதியை சார்ந்தவர்கள் நிச்சயமாக புகார் அளிப்பார்கள். இதை நாம் பகிரங்கமாக நமது மேடையில் பதிவு செய்கிறோம். ஏனென்றால் இல்லாத ஒரு சமுதாயத்தை கண்ணை மூடிக்கொண்டு கற்பனையாக பச்சை பொய்யாக பேசுவதன் அர்த்தம் என்ன? இப்பொழுது நாம் இந்த காணொளியில் மூன்று பகுதிகளை பார்த்திருக்கின்றோம். ஆரம்பத்தில் அரசு மருத்துவமனைக்குள் சென்றெல்லாம் தாக்கினார்கள் என்று ஒரு பொய்யை சொல்கிறார். அதன் பிறகு அந்த பிரச்சனைக்குரிய இடம் நீதிமன்றமே ஆதிதிராவிட மக்களுக்கு தான் என்று தீர்ப்பளித்து விட்டது என்று ஒரு பெரிய பொய்யை சொல்கிறார். அதன் பிறகு எவருமே கற்பனை செய்து கொள்ள முடியாத அளவிற்கு வடகாடு முத்துமாரியம்மன் கோவில் அந்த தேர் வடத்தை முதலில் ஒரு ஆதி திராவிடர் தான் தொட்டு கொடுப்பார் என்று அவர் சொல்கிறார். இது எல்லாமே பொய், இது எல்லாமே வரலாற்று திரிபு, தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குகின்ற முயற்சி. அந்த அளவிற்கு ஆதிதிராவிட மக்களுக்கு அவர்கள் ஒரு மரியாதையை கொடுத்து அவர்களை முன்னிறுத்தி அந்த தெய்வத்தை வழிபட்டால் அது நமக்கு மாற்று கருத்தில்லை, மகிழ்ச்சி தான். ஆனால் இல்லாத விஷயத்தை அங்கே புகுத்த நினைப்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாதது. யாருமே இது போன்ற பொய்களை ரசிக்க மாட்டார்கள். குறிப்பாக திருமாவளவன் அவர்களை நம்புகின்ற மக்களே இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான உரிமைகள் கிடைக்கட்டும். அவர்களுக்கு அனைத்து உரிமைகளும் இருக்கிறது. எல்லா மனிதர்களுக்கும் என்ன உரிமை இருக்கிறதோ அது நிச்சயமாக ஆதிதிராவிட மக்களுக்கும் இருக்க வேண்டும், இருக்கும் என்பதுதான் நம்முடைய கருத்து. ஆனால் தேவையற்ற பொய்யையும் தேவையற்ற விஷயத்தையும் திணிக்கக்கூடாது. திருமாவளவன் அவர்கள் இப்படி ஒரு கருத்தை கூறியிருக்கக்கூடாது. எதற்காக கூறினார்? உள்நோக்கத்தோடு கூறினாரா அல்லது அவருக்கு யாராவது தவறான தகவலை கொடுத்தார்களா என்பது நமக்கு தெரியாது. எப்படி அவர் கூறியிருந்தாலும் தன்னுடைய தவறை அவர் மறுத்து மீண்டும் ஊடகங்களை தெளிவுபடுத்தி விட வேண்டும். இது நமது வேண்டுகோள். திருமாவளவன் அவர்களுக்கும் அவரை போன்ற அறியாமல் பேசுகின்ற பலருக்கும் நான் ஒரு முக்கியமான தகவலை, ஒரு சிறப்பான தகவலை இங்கே நான் பதிவு செய்கிறேன். இதே புதுக்கோட்டை மாவட்டத்தில் இதே ஆலங்குடி தொகுதிக்குள் திருவரங்குளம் என்கின்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கே அரங்குளநாதர் ஆலயம் இருக்கிறது. அது மிகவும் புகழ்பெற்ற ஒரு கோவில். அந்த கோவிலில் திருமாவளவன் குறிப்பிட்டாரே, அது போன்ற ஒரு சம்பவம் உண்டு. அதாவது மன்னர் காலத்திலிருந்து அந்த கோவில் தேரோட்டத்தின் பொழுது ஆதிதிராவிட பிரிவைச் சேர்ந்த அங்கே இருக்கின்ற மூத்தவர் ஒருவர் அல்லது அந்த மக்களால் பிரதிநிதியாக பார்க்கப்படுகின்ற ஒருவர் அங்கே வந்து அந்த தேரோட்டத்தின் பொழுது அந்த வடத்தை தொட்டு கொடுப்பது வழக்கமாக இருந்து வருகிறது. இதற்கொரு பின்னணியான சம்பவமும் உண்டு. மன்னர் காலத்திலிருந்து அவர்களுக்கு வடந்தொடும் பெரும்பறையனார் என்கின்ற பெயரோடு அந்த மரியாதை கொடுக்கப்பட்டு வந்தது. அது பல ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு முறை அந்த உரிமை அவர்களுக்கு மறுக்கப்பட்டது ஒரு சிலரால். அப்பொழுது முத்தரையர் சமுதாயத்தை சேர்ந்த பெரியவர்கள், குறிப்பாக ஆய்வாளர் திருமலை நம்பி அவர்கள் தன்னிடம் இருந்த வானதிராயன் மன்னர் காலத்து கல்வெட்டை எல்லாம் காட்டி, அந்த ஆவணங்களை எல்லாம் காட்டி, ஆதிதிராவிட மக்களுக்கு இந்த கோவிலில் தொடர்ச்சியாக கொடுக்கப்பட்டு வந்த மரியாதை கொடுக்க வேண்டும் என்று வாதிட்டு அந்த உரிமையை நிலைநாட்டியவர்கள் முத்தரையர் மக்கள். இதுதான் வரலாறு. இது போன்ற வரலாறுகளை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். திருமாவளவன் போன்றவர்கள் நுனிப்புல் மேய்ந்து கொண்டு அரசியல் செய்து அப்பாவித்தனமான இளைஞர்களை நீங்கள் பலியாக்கி கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் உண்மையை பேசுங்கள், உரக்க பேசுங்கள், அதில் தவறல்ல. அந்த கோவிலில் அந்த நடைமுறை உண்டு. அந்த உரிமை கூட அந்த ஆதிதிராவிட மக்களுக்கு பல ஆண்டுகளுக்கு முன்பு மறுக்கப்பட்டது. அப்பொழுது அவர்களுக்கு துணை நின்று வாதாடி போராடி அந்த பெரிய கௌரவத்தை, அந்த உரிமையை நிலைநாட்டி கொடுத்தது இதே நீங்கள் சொல்கின்ற ஆதிக்க சாதி என்று அடையாளப்படுத்துகின்ற அதே முத்தரையர் மக்கள் தான் அதை அவர்களுக்காக செய்தார்கள் என்பதுதான் உண்மை வரலாறு. இதை நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் ஆய்வு செய்து கொள்ளலாம். ஆகவே நண்பர்களே, இந்த காணொலியின் மூலம் நாம் வைக்கின்ற ஒரே ஒரு விஷயம்தான், ஒரு ஐந்து நிமிட காணொலிக்குள் திருமாவளவர்கள் அடுக்கடுக்கான இத்தனை பொய்களை கூறுகிறார். எதற்காக இத்தனை பொய்களை கூறுகிறார்? ஏதோ ஒரு தகவலை, இரண்டு தகவல்களை மாற்றி கூறிவிட்டார். அவருக்கு தகவல் கொடுத்தவர்கள் அப்படி கொடுத்திருக்கலாம் என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவர் ஆரம்பத்திலிருந்து முடிவு வரை பேசிய அனைத்துமே பொய்யாக இருக்கிறது, வரலாற்று திரிபாக இருக்கிறது, திட்டமிட்ட அவதூறாக இருக்கிறது. ஆகவே திருமாவளவன் அவர்களுக்கு இந்த பகுதியில் வட தமிழ்நாட்டில் ஏற்படுகின்ற அந்த மோதலை போல் இங்கும் ஏற்பட வேண்டும் என்கின்ற ஒரு உள்நோக்கம் இருக்கும் என்றுதான் நாம் நினைக்க தோன்றுகிறது. அப்படி ஒரு நினைவு அவருக்கு இருந்தால் தயவு செய்து அவருடைய நினைவை மாற்றிக்கொள்ள வேண்டும். இந்த பகுதி, குறிப்பாக இந்த ஆலங்குடி தொகுதிக்குள் இது போன்ற சாதி பிரச்சனைகள், சாதியை வைத்து அடித்துக் கொள்வதை எந்த சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் விரும்ப மாட்டார்கள். இதுதான் இங்கு இருக்கின்ற தன்மை. ஆகவே திருமாவளவன் அவர்கள் இது போன்ற கருத்துக்களை இனிமேல் பேசுவதை நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு சில நாட்களுக்கு முன்பு அவர் இந்திய இராணுவத்திற்கு எதிராகவே, இந்திய இறையாண்மைக்கு எதிராகவே பகிரங்கமாக தீவிரவாதிகளை ஆதரித்து பேசியவர். தீவிரவாதிகளை ஆதரித்து பேசிய திருமா அவர்களுக்கு தானவ நாட்டு பகுதியினுடைய தன்மை தெரியாது. இங்கே இருப்பவர்களுக்கு சாதி முக்கியமல்ல, இங்கு இருப்பவர்களுக்கு சாதியை காரணம் காட்டி அடித்துக்கொள்ள வேண்டிய அவசியம் அல்ல. இங்கு இருப்பவர்கள் அனைவரும் சகோதரர்களாக ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அவரவர் உரிமை அவருக்கு என்கின்ற அடிப்படையில் வாழ்ந்து வருகிறோம். ஆகவே எங்களுக்குள் நீங்கள் பிரச்சனையை எழுப்பி அதன் மூலம் அரசியல் செய்யலாம் என்றால் அது ஒருபோதும் நடக்காது. அதை நீங்கள் மறந்து விடுங்கள். நன்றி, வணக்கம்.